என்ன ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, எதுவும் தெரிய மாட்டேங்குது. கமெண்ட் பார்க்கறதில்ல, இந்த கமெண்ட்டை வச்சு பண்ணுறது கிடையாது, எடிட் பண்ணுறதில்ல, யதார்த்தமாக போட்டுக்கிறாரு. எப்படி முன்னேறுவார், எந்த மாதிரி வீடியோ போடுறாரு, ஏதோ பார்க்குறாங்க பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நீங்கள் அந்த மாதிரி எதுவும் பார்க்காம எதுவும் தெரியாமல் எதுவும் புரியாமல் போடக்கூடிய அவங்க வீடியோ தான் ரீச் ஆகுது. இது உண்மையான சாத்தியமான விஷயம், யாருக்குமே தெரியாது. கேட்டால் நீங்கள் வந்து வேறவங்க பார்த்து சொல்லுவீங்க, வேறவங்க உங்களை பார்த்து சொல்லுவாங்க, நீங்களெல்லாம் இருந்தால் யூடியூப் பார்த்து சொல்லுவீங்க, யூடியூப்ல இருக்கிறவங்க இன்ஸ்டாவில் யார் லெவலில் இருக்கிறாங்க அவங்கள பார்த்து சொல்லுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு புத்தி எங்கிருந்து வருது? எங்கேயுமே வர்றது கிடையாது. அவன் தெரிஞ்சு செய்கிறானோ, தெரியாமல் செய்கிறானோ, புரிஞ்சு செய்கிறானா, புரியாமல் செய்கிறானோ, அவனுக்கு உண்டான விஷயத்தை அவன் வெளிப்படையாக பேசும்பொழுது உனக்கு அது குற்றமாக இருக்குது, புரியாத மாதிரி இருக்குது, புரிஞ்சது தெரிஞ்ச மாதிரி இருக்குது, ஒன்றுக்குமே வேலைக்காகாத மாதிரி இருக்குது. எல்லாம் இப்போவெல்லாம் எல்லாம் எடிட் பண்ணி பல பல விஷயம் பண்ணாதான் அது நல்லா இருக்கிற மாதிரி தோணக்கூடிய உனக்கு உன் புத்தி கிடையாது, சொல் புத்தி இருக்குது. அவனுக்கு சுய புத்தியோட வளர்றான். முன்னாடி நல்ல லெவலில் பயங்கரமான லெவலில் வளருவான், சரிங்களா? அதாவது ஒன்றும் தெரியல, வெகுளியாக்கிறேன், நிறைய வீடியோ போடுறேன், லைக் வரல, சப்ஸ்கிரைப் வரலைன்னு நினைக்காதீங்க. அவர்கள் தான் மேலே லெவலில் போவாங்க. நம்ம சொல்கிறது சொல்லிகிட்டே வேடிக்கை.